என்ன போல் வாழ்க்கை, இந்த தத்துவ மொழியை வந்துட்டு நீங்கள் சில இடங்களில் பார்த்துருக்கக்கூடும். அந்த மாதிரி வந்துட்டு நம்ம எதை நினச்சிக்கிட்டு இருக்கோமோ அந்த இலக்கை நோக்கி சிந்திச்சுக்கிட்டே இருக்கோமோ டெஃபினட்டாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நடக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்துட்டு nitish ரெட்டிக்கு நடந்திருக்குங்க. அவரோட கனவு வந்துட்டு நிறைவேறியிருக்கு. அவருக்கு ஏஜ் இருபத்தி ரெண்டோ என்னமோ தான், அவ்வளோதான், குட்டி சின்ன வயசு தான். பட் இந்த வயசில் வந்துட்டு அவர் நினச்சது வந்துட்டு நடந்திருக்குங்க. இவர் finisher role and allrounder, multi talent player. இவர் வந்துட்டு எப்படி கிரிக்கெட்குள்ளே வந்தார்னா dhoni யை பார்த்து தாங்க. dhoni யோட மிகப்பெரிய விசிறி இவருக்கு மேலே இவங்க அப்பா. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது srh டீமில் இவரை பிக் பண்ணாங்க, அவங்களுக்கு மிகப்பெரிய சொல்யூட் பண்ணிடலாங்க. ஏன்னா இந்த மாதிரி பிளேயர் கிடைக்கிறதெல்லாம் மிகப்பெரிய கடினங்க, அரிதிலும் அரிது. ஹர்திக் பாண்டியா எப்படி இந்திய டீமுக்கு ஒரு முதுகெலும்பாக இருக்காரோ அந்த லிஸ்ட்டில் வந்துட்டு இவர் வந்து சேர்ந்திருக்காரு. And same time Hardik Pandya கூட டெஸ்ட்டில் சர்வே பண்ணது கிடையாதுங்க. இவர் டெஸ்ட்டில் நம்ம பார்த்துருக்கோம், மெல்போர்ன் டெஸ்ட்டில் வேறு லெவலில் ப்ளே பண்ணியிருக்காரு. டெஸ்ட் சீரீஸில் சராசரி ஐம்பது ரன் அடிச்சிருக்காருங்க இந்த பிஜிடி டெஸ்ட் சீரீஸில். இதுக்கெல்லாம் வேற லெவல் எபிலிட்டி வேணும் என்று பேட் கமின்ஸே மென்ஷன் பண்ணியிருந்தார். ஓகேவா, இப்போ கம்பேக் டு மேட்ருக்குள்ளே போயிடலாம். I P L twenty five ஒரு மாசான csk அப்டேட் வந்திருக்கு. அதாவது ஆசை காட்டி மோசம் பண்ணியிருக்காரு என்று சொல்லாங்க நம்ம C S K team management and M S Dhoni. அதாவது srh வந்துட்டு ஒரு இந்தியன் கேப்டனை தான் தேடிக்கிட்டு இருந்தாங்க. அதற்குண்டான வாய்ப்பு இந்த வருடம் மெகாக்ஷனில் அமையவே இல்லை. இருபத்தஞ்சு பிளேயரை பிக் பண்ணாங்க, இருபத்தஞ்சு பிளேயரை கூட பிக் பண்ணலங்க, இருபத்தி ரெண்டு பிளேயர் தான் பிக் பண்ணாங்க. அதற்கு காரணம் என்னென்னா மெயினான ஆறு ஃபாரின் பிளேயரை ரீட்டைன் பண்ணியிருந்தாங்க. ஆறோ ஐந்து ஃபாரின் பிளேயரை ரீட்டைன் பண்ணியிருந்தாங்க. ஏலத்தில் மிகப்பெரிய கொலாப்ஸ் பண்ணாங்க. காரணம் என்னென்னா T Natarajan and same time Bhuvneshwar Kumar இவங்க ரெண்டு பேர் ரெண்டு பேரையுமே விட்டுட்டாங்க. பவுலிங் வந்துட்டு srh டீமுக்கு மிகப்பெரிய வீக்காக இருக்குது. முழுக்க முழுக்க பேட்டிங்கை கான்ட்ரிபியூட் பண்ணியே ட்ரேட் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன். பட் மேலும் அவங்களுக்கு என்ன ஒரு கோலுனா, ஒரு இந்தியன் கேப்டனை வந்துட்டு நம்ம பிக் பண்ணியிருந்தோம்னா பிராண்ட் ஆயிடலாம். IPL ஐ பொறுத்தவரை பிஸ்னஸ் கேம். இப்போ மூணு டீம் தான் பிஸ்னஸ் வேறு லெவலில் ஏர்ன் பண்ணுறாங்க, csk, Mi and RCB. காரணம் என்ன? எம்எஸ் dhoni, rohit sharma, Virat Kohli. அதனால தாங்க அந்த மூணு டீமுக்கு மிகப்பெரிய பிராண்டு, மிகப்பெரிய பிஸ்னஸ்ஸு. இதை ஃபோக்கஸ் பண்ணி தான் நம்மளும் வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் ஏர்ன் பண்ணணும்னு சொல்லிட்டு அப்போ தான் அந்த விளம்பரம்லாம் வந்துட்டு அதிக ப்ரைஸ் பண்ணி கொடுப்பாங்க. அதாவது csk டீம் மேனேஜ்மெண்ட் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, Jadeja வை நீங்கள் வச்சுக்கோங்க, அதாவது அக்கா வேணால் நீ வச்சுக்க, பேக்கரியை நான் வச்சுக்கிற மாதிரி Jadeja வை நீங்கள் வச்சுக்கோங்க, எங்களுக்கு nitish ரெட்டியை தரீங்களான்னு சும்மா கேட்டு பார்த்துருக்காங்க. ட்ரெட் மெத்தட் படி, அதாவது மெட் டிரான்ஸ்ஃபர் மெத்தட்னு சொல்லுவாங்க, அவங்களும் ஓகே பண்ணியிருக்காங்க. ஏன்னா Jadeja captain material and same time பார்த்தீங்கன்னா ஸ்பின்னர் டு ஆல்ரவுண்டர். அதாவது Jadeja வுக்குமே ஏதாவது ஒரு பிரான்சஸில் நம்ம கேப்டன் பண்ணணும், ராஜாவாக இருக்குன்னா அவருக்கு பல நாள் கனவு. அதனால தான் dhoni அவருக்கு அந்த வாய்ப்பை கொடுத்தாரு. அது கம்ப்ளீட் கொலாப்ஸு.
பட் இந்த அக்ரிமெண்ட்டுக்கு இரு டீமும் ஓகே பண்ணியிருக்காங்க. nitish ரெட்டியோட ப வாழ்நாள் கனவே என்னென்னா dhoni பக்கத்தில் நம்ம விளையாடணும். அவங்க அப்பா என்ன சொல்லுவார்னா, அதாவது எனக்கு பணமே வேணாம், என்னோட மகன் வந்துட்டு dhoni பக்கத்தில் இருந்தாலே போதும், விளையாண்டாலே போதும், அதுவே என்னோட வாழ்க்கையில் ஒரு முழுமையான சாட்டிஸ்ஃபைடு, அதுதான் என்னோட ஒரு கனவு என்று அடிக்கடி மென்ஷன் பண்ணுவாராமா. dhoni பேரை சொல்லி சொல்லி தான் இவருக்கு கிரிக்கெட்டை ஊட்டினார் என்று சில செய்திகள் வந்திருக்குங்க. அப்பேற்பட்ட ஃபேமிலிக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சா நீங்கள் நினச்சி பாருங்கள். கண் கலங்கிட்டார் அவங்க daddy. And Nitish Reddy goose பம்பா இருக்காருங்க. அதாவது srh டீம்லேருந்து இவர் இங்கே விளையாடுறாரு csk டீமில். அண்டு srh கேப்டனாக Jadeja விளையாட போகிறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. ipl twenty five முழுக்க முழுக்க பிஸ்னஸ் கேம் என்பதால் ஜெயிக்கிறது மேட்ரு கிடையாது, அதிகமாக ஏர்ன் பண்ணணும். அதனால தான் Jadeja வை ஒரு பிராண்டாக எடுத்திருக்காங்க. அண்டு nitish Reddy இங்கே வராரு. இவ்வளோதாங்க மேட்ரு. ஓகே.